இஸ்ரேலியர்கள், குறிப்பாக யூதர்களும் ஜியோனிஸ்டுகளும் உள்ளே நுழைந்து தல்முதிக் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை பகிரங்கமாக இஸ்லாமியர்களுடைய தொழுகை கூடங்களுக்குள் செய்து வருவதையும் தொடர்ந்தும் பாலஸ்தீனர்கள் எதிர்த்து வருகிற நிலையில இன்றைக்கு பாலஸ்தீன அமைச்சகம் கடுமையான கண்டனம் ஒன்றை அது தொடர்பாக வெளியிட்டிருக்கிறது. இப்படியான ஆட்கள் வந்திருக்கிறார்கள், இவர்களை கைது செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளை தொடர்ந்து ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் வெளியிட்டு வந்த நிலையில இன்றைக்கு அவர்கள் ஒரு முக்கியமான கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேலில் இருந்து தூதுக்குழு உடனடியாக கத்தாருக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்பதை. இந்த மாதிரியான நேரத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 457வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினமும் நம்ம வெளியூர்ல இருக்கிறதுனால வீடியோ பழைய மெத்தேட்ல இல்லாம இந்த அடிப்படையில தான் நம்ம வழங்க முடிகிறது. எனவே பொறுத்து கொள்ளுங்கள். நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் பழைய மாதிரியே வீடியோ நம்ம வழங்குறதுக்கு முயற்சி செய்வோம். இப்படியான நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளோடு அமெரிக்காவினுடைய வாஷிங்டனுடைய மிக முக்கியமான பேச்சுவார்த்தையாளர்கள் இன்றைக்கு பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருந்தாலும் அந்த அத்தனை பேச்சுவார்த்தைகளையும் தாங்கள் புறக்கணிப்பதாக ஹூதி கிளர்ச்சியாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. என்ன பேசப்பட்டது, ஏன் அவர்கள் புறக்கணித்தார்கள் என்கிற செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக கடந்த 2 நாட்களுக்குள்ளாக காசாவிலே 120க்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு மாத்திரம் காசாவிலே 88 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளோடு சுமார் 130க்கு மேற்பட்டவர்கள் காசாவினுடைய பகுதிகளில் மொத்தமாக படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதே நேரத்தில் வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய, நார்த் காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவமனைகளுமே மொத்தமாக இழுத்து மூடப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், நார்த் காசாவில் இருந்த கமால துவான் மருத்துவமனையை மொத்தமாக அழித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அந்த அடிப்படையில அடுத்ததாக அவர்கள் அங்கிருந்த இந்தோனேஷிய மருத்துவமனையின் மீது தாக்குதல்களை தொடர்ந்து வந்த நிலையில அனைத்து மருத்துவமனைகளையும் மூடியிருக்கிறார்கள். நார்த் காசாவில் இருக்கக்கூடிய 4,90,000க்கு மேற்பட்ட மக்கள் அனாதரவான நிலையில் இருக்கிறார்கள். எவ்விதமான மருத்துவ பணிகளையும் மேற்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக மிக தாங்க முடியாத ஒரு கவலையான நிகழ்வாக இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்துல மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தொடர்ந்தும் நுழைவதையும் இஸ்ரேலியர்கள், குறிப்பாக யூதர்களும் ஜியோனிஸ்டுகளும் உள்ளே நுழைந்து தல்முதிக் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை பகிரங்கமாக இஸ்லாமியர்களுடைய தொழுகை கூடங்களுக்குள் செய்து வருவதையும் தொடர்ந்தும் பாலஸ்தீனர்கள் எதிர்த்து வருகிற நிலையில இன்றைக்கு பாலஸ்தீன அமைச்சகம் கடுமையான கண்டனம் ஒன்றை அது தொடர்பாக வெளியிட்டிருக்கிறது. அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னா, கடந்த 2024ஆம் ஆண்டு முழுவதும் 256 தடவைகள் பலவந்தமாக பாலஸ்தீனிலே இருக்கக்கூடிய ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனித தலமான மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் இஸ்ரேலியர்கள் நுழைந்திருக்கிறார்கள். நுழைந்தது மட்டுமல்லாமல் தல்முதிக் போன்ற அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை செய்திருக்கிறார்கள். இது சட்ட ரீதியாக அக்ஸாவுக்குள் நுழைந்தது ஒரு குற்றம், மத ரீதியாக இன்னொருவருடைய மதத்தை வெளிப்படையாக புண்படுத்துகிற விதமாக இவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்கிற பல குற்றச்சாட்டுக்களை இன்றைக்கு அவுகாஃப் என்கிற அமைச்சகம் கண்டித்திருக்கிற அதே நேரம் சர்வதேச நாடுகளும் அரபு நாடுகளும் இதிலே தலையிட வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் அவர்கள் இன்றைக்கு விடுத்திருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம் தான் நமக்கெல்லாம் தெரியும், ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் என்கிற ஃபவுண்டேஷன் கடந்த 2 வாரங்களாக உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷனாக அவர்கள் மாறி இருக்கிறார்கள். இந்த ஃபவுண்டேஷன் செய்யக்கூடிய வேலைகள் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தில் செயல்படக்கூடிய இராணுவ சோல்ஜர்ஸ்கள் எங்க பயணிக்கிறாங்க, எங்கே இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை துல்லியமாக இவர்கள் கண்காணித்து வருகிறார்கள். இவங்க ஓரிரு ஆட்கள் கிடையாது, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல பேரை இணைத்துக் கொண்டுதான் இந்த பணிகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில முதன்முறையாக இவர்களுடைய பணி ஆரம்பித்தது இலங்கைக்கு வந்திருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவனை பற்றியது. அவன்தான் சம்பந்தப்பட்ட ஹிந்து ரஜப் என்கிற குழந்தையை காசாவிலே கொன்றொழித்தவன். கொன்றது மட்டுமல்லாமல் நான் கொன்றேன் என்று சொல்லி அதை வீடியோ பதிவாக அவன் வெளியிட்டிருந்தான். வெளியிட்ட செய்திகள் பரபரப்பாக அன்றைய நாட்களில் பேசப்பட்டது மட்டுமல்லாமல் குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் கொன்று குவிக்கிற மிக பெரும் கொடூரமான காரியத்தில் ஈடுபடுகிறவன் என்கிற காரணத்தினால் இவனுக்கு டெர்மினேட்டர் என்கிற ஒரு புனை பெயரும் இருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம். ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் அப்பொழுதே இலங்கை அரசாங்கத்திற்கு இவனை கைது செய்து ICC என்கிற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்ல ஒப்படைங்க என்கிற கோரிக்கைகளை விடுத்திருந்தார்கள். இலங்கை அரசாங்கம் அவனை கைது செய்வதற்கு முன்பதாக அவன் இலங்கையை விட்டு வெளியேறி இருந்தான். இந்த நிலையில அதற்கு பிறகு தாய்லாந்து, சிலி போன்ற நாடுகளுக்கு போனவர்கள் மீதெல்லாம் இப்படியான ஆட்கள் வந்திருக்கிறார்கள், இவர்களை கைது செய்யுங்கள் என்கிற கோரிக்கைகளை தொடர்ந்து ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் வெளியிட்டு வந்த நிலையில இன்றைக்கு அவர்கள் ஒரு முக்கியமான கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். காசாவிலே போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படக்கூடிய ஒரு சோல்ஜர், வதானி என்கிற சோல்ஜர், இஸ்ரேலை சேர்ந்தவன், அவன் பிரேசிலில் இருக்கிறான் என்பதை கண்டறிந்து பிரேசிலுடைய அரசாங்கத்திற்கு அவர்கள் உடனடியாக இந்த தகவல்களை எத்தி வைத்திருப்பது மட்டுமல்லாமல் பிரேசில் இவனை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவர்கள் விடுத்திருந்தார்கள். விடுத்தது மட்டுமல்லாமல் பிரேசிலில் இருக்கக்கூடிய ஒரு கோர்ட்ஸ்லையும் அவங்க இண்டிவிஜுவலாக வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். பிரேசிலுடைய நீதிமன்றம் இவனை உடனடியாக கைது செய்து ICCல ஒப்படைங்க என்று அறிவித்தல் விடுத்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு வருவதற்குள்ளாகவே மொசாதுடைய அறிவுறுத்தலின் பெயரில் சம்பந்தப்பட்டவன் பிரேசிலை விட்டு வெளியேறி இருக்கிறான் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஹான் நியூஸ் ஏஜென்சி, அதே போன்று இஸ்ரேலுடைய இஸ்ரேலி டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள் செய்தியாக வெளியிட்டிருக்கின்றன. எது எப்படி போனாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் காசாவிலே செய்த குற்றங்களை துல்லியமாக ஆதாரத்தோடு சேமித்து வைத்திருக்கிறது ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன். அவர்கள் எங்கு சென்றாலும் எங்கு செல்கிறார்கள் என்பதை கண்காணிக்கிறது. பொதுவாக நமக்கெல்லாம் தெரியும், உலகத்திலே இருக்கக்கூடிய நம்பர் 1 இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லி தங்களையே சொல்லி பீற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் மொசாத். ஆனா மொசாதுடைய ஆட்களே எங்கெங்க போறாங்கிறத கண்காணிச்சு அவங்களுக்கு செக் வைக்கக்கூடிய ஒரு வேலையை ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த காரியமும் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. உண்மையிலேயே ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷனுடைய இந்த செயல்பாடுகள் பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. உலகத்தில் எங்கு சென்றாலும் இஸ்ரேலியர்கள் தாங்கள் செய்த அநியாயத்திற்குரிய விலையை கொடுத்தே தீர்வார்கள் என்கிறது ஹிந்த் ரஜப் ஃபவுண்டேஷன். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னு கேட்டா, நெத்தன்யாகு தற்போது அவசர பாதுகாப்பு பேச்சுவார்த்தைக்கான ஒரு கூட்டத்தை தன்னுடைய அமைச்சரவையோடு நடத்தி கொண்டிருக்கிறார். எதற்காக என்று சொன்னால், கத்தர்ல தற்போது சீஸ் ஃபயர் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பீஸ் டாக் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள் சென்றிருக்கிறார்கள், முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய பேச்சுவார்த்தைக்குரியவர்களும் ஷின்பத்தினுடைய தலைவர் அங்கே சென்றிருக்கிறார். மொசாத் மாதிரி உள்நாட்டினுடைய பாதுகாப்பு பிரிவுக்கு பேர் ஷின்பத்துவாங்க. ஷின்பத்தினுடைய தலைவர் அங்கே சென்றிருக்கிறார். மொசாதினுடைய தலைவர் சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அமெரிக்காவினுடைய CIA தலைவர் அங்கே வருகை தந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் கெய்ரோ, ஈஜிப்ட் போன்ற நாடுகளும் இதிலே தங்களுடைய பங்களிப்புகளையும் செய்வதாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு நெத்தன்யாகு உடனடியாக இந்த பாதுகாப்பு கூட்டத்தை கூட்டுகிறார். ஏன்னா பெரும்பாலும் டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி பதவி ஏற்பதற்கு முன்பதாக ஒரு சமாதான உடன்படிக்கையை உண்டாக்க வேண்டும் என்கிற விதத்தில் தான் உலகத்துக்கு காட்டக்கூடிய காட்சிகளை பார்த்தா எப்படி இருக்குதுன்னு சொன்னா, இந்த சமாதான உடன்படிக்கைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வரலன்னா அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம். ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தது நமக்கு தெரியும், காசாவை இன்னொரு நரகமாக பார்ப்பீர்கள் என்று சொல்லியிருந்தார். இதை விட நாங்க பெரிய நரகத்தை பார்க்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, பெரிய தேவையான அளவுக்கு உண்டான நரகத்தெல்லாம் நாங்க பார்த்துட்டோம் என்கிற விதமான பதிலை ஆல்ரெடி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியும் இருக்கிறார்கள். இப்படியான நிலையில தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை கட்டுப்படுத்த முடியாது, எனவே உடனடியாக ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு நாம் செல்ல வேண்டும் என்கிற இடத்திற்கு நெத்தன்யாகு தற்போது தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதும் மிக வெளிப்படையான அம்சமாக மாறி இருக்கிறது. இந்த நிலையில தான் நெத்தன்யாகு தற்போது ஒரு பாரிய இக்கட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்பது மிக தெளிவாக புலப்படுகிறது. அதனால் தான் உடனடியாக பாதுகாப்பு அவசர கூட்டத்தை அவர் கூட்டியிருக்கிறார். இவருடைய அவசர கூட்டம் முடிவுற்றதற்கு பிறகு இஸ்ரேலில் இருந்து தூதுக்குழு உடனடியாக கத்தாருக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. இந்த மாதிரியான நேரத்துல இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சில முக்கியமான தாக்குதல் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், நேற்றைய தினம் சுமார் 41 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினரை கொன்றொழித்திருந்தார்கள் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள். அதே அடிப்படையில் இன்றைக்கும் அதே நார்த் காசா, வடக்கு காசா, ஜபாலியா பகுதிகளில் படு உக்கிரமான சண்டைகள் நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தாக்குதல்கள்ல இன்றைக்கும் 3 மெர்காவா டேங்குகளும் 2 ராணுவ வெஹிக்கிள்களும் அழிக்கப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் தனித்தனியான தாக்குதல்களில் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்களை ஸ்னைப்பர் அட்டாக் மூலமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எவ்விதமான ராக்கெட் தாக்குதல்களையும் நடத்தியதாக, ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தியதான செய்திகள் வெளியாகவில்லை. இருப்பினும் அவர்கள் 457வது நாட்களை தாண்டியும் இஸ்ரேலின் மீது ராக்கெட் தாக்குதல்களை, ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிற அளவுக்கு சக்தியோடு இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் இஸ்ரேலை நோக்கி 2 மிசைல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த தாக்குதல்கள் பாலஸ்டைன் 2 என்கிற ஹைப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களாக இருக்கிறது. ஆரம்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் வெளியிட்டிருந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாலஸ்டைன் 2 என்கிற ஹைப்பர்சோனிக் மிசைலை நாங்கள் தடுத்து விட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். பிற்பட்ட நேரங்களில் ஹயோமாக இருக்கலாம் அல்லது இஸ்ரேலி டைம்ஸாக இருக்கலாம், அதே போன்று அவர்களுடைய எடியோ தஹ்ரனோத் போன்ற பத்திரிகைகளும் ஜெருசலம் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகளும் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, யமன்ல இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை தெளிவாக இஸ்ரேலுக்குள் தாக்குதலை நடத்தி இருக்கிறது, ஹிட்டாகி இருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்றைய தினம் யமனுடைய போராளி குழு சொல்லியிருந்த ஒரு செய்தி தான், எக்காரணம் கொண்டும் அமெரிக்காவுடைய தேடை கொன்று கூட எங்களுடைய ஹைப்பர்சோனிக்கை தடுக்க முடியாது. ஏன்னா ஹைப்பர்சோனிக்ங்கிறது மிக வேகமாக பயணிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறதுனால தேட் என்கிற வகையான இந்த ஏவுகணை தடுப்பு அமெரிக்காவோட உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஆக உச்சகட்ட ஏவுகணை தடுப்பு இயந்திரம் எதுன்னு கேட்டா தேடு தான். அதுக்கு கீழே தான் ஏரோ சிஸ்டம் வரும், அதுக்கு கீழே தான் இந்த அயன் டோம் வரும். அயன் டோம்ங்கிறது ஆக லோ குவாலிட்டியில இருக்கக்கூடியது. அதை ஹிஸ்புல்லாக்களை மொத்தமாக அடிச்சு நொறுக்கிட்டாங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ஏரோ சிஸ்டத்தை பொறுத்தவரையில ஓரளவுக்கு அவர்கள் வைத்துக் கொண்டிருந்தாலும் தற்போது தேட் இயங்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த தேடை கொண்டு வந்ததே ஈரான் தாக்குதல் நடத்தினா என்ன செய்யலாம்ங்கிறதுக்காகத்தான் இப்ப யமன்ல இருந்து தாக்குதல் நடத்துறதுக்கே பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. ஈரான் தாக்குதல் நடத்தியது எல்லாமே சூப்பர்சோனிக் வகையான ஏவுகணை தாக்குதலாக சொல்லப்படுகிறது. தற்போது இவர்கள் நடத்தக்கூடிய தாக்குதல் ஹைப்பர்சோனிக் வகையாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த வேகத்தை அவர்களால் ஈடுகட்ட முடியாது என்பதுதான் தெரிய வருகிற யதார்த்தமாக இருப்பதாகவும் மர்வான் பிஷாரா போன்ற ஆய்வாளர்களை வியந்து சொல்லக்கூடிய செய்திகளும் இன்றைக்கும் பதிவாகி இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்க இங்கிலாந்து படைப்பிரிவுகள் இன்றைக்கும் யமனுடைய அதே ஹுதைதா துறைமுகத்தின் மீது, அதே அவர்களுடைய சன்ஆ விமான நிலைய பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஏன் அதே அதே என்று சொல்லி நம்ம சொல்றோம்னா, நமக்கே தெரியும், யமனுடைய இந்த 2-3 இடங்களை தவிர்த்து வேற இடங்களை அவங்க தாக்குதல் நடத்தல. காரணம் என்ன, யமனுடைய இராணுவ படைகள் எங்கே இருக்கின்றன, அதே போன்று இந்த மிசைல் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தக்கூடிய அந்த இடங்கள் எங்கே இருக்கின்றன, அவருடைய ஆயுத களஞ்சிய சாலைகள் எங்கே இருக்கின்றன என்கிற செய்திகள் எல்லாம் பரம ரகசியமாக பாதுகாக்கப்படக்கூடிய இடங்களாக இருக்கிறது. எனவேதான் அவங்க அந்த இடத்தை நோக்கி தாக்குதல் நடத்துறதுக்கு அவங்களுக்கு இடம் தெரியல, தெரிஞ்சாதான் தாக்குதல் நடத்த முடியும் என்கிற விதமாக அவர்களால் தாக்குதல் நடத்த முடியாமல் இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திதான், யமனுடைய அன்சாருல்லா அல்லது ஹூதிகள் படைப்பிரிவோடு அமெரிக்கா வாஷிங்டன்ல இருந்து நடத்திய ஒரு பேச்சுவார்த்தை. அந்த பேச்சுவார்த்தையில அவங்களுக்கு சில ஆஃபர் கொடுக்கப்பட்டிருக்குது. அதுல முக்கியமான ஆஃபர் என்னன்னு கேட்டா, வாஷிங்டன் உங்களை பயங்கரவாத பட்டியலிலிருந்து நீக்கும். அமெரிக்கா ஹூதிகளுடைய ராணுவ பிரிவை டெரரிஸ்ட் பயங்கரவாதிகள் என்கிற லிஸ்ட்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. எனவே நீங்க இஸ்ரேல் மீதான தாக்குதலை நிறுத்தினீங்கன்னு சொன்னா அன்சாருல்லாவை பயங்கரவாத பட்டியலில் இருந்து நாங்க ரிமூவ் பண்ணுவோம், நீங்க தீவிரவாத பட்டியலில் இணைய மாட்டீங்க, அதுல இருந்து நாங்க உங்களை ரிமூவ் பண்ணுவோம். அது மட்டுமல்லாம அன்சாருல்லாவுக்கு நிதி உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஆயுதம் நீங்க எதை வேணாலும் செஞ்சுக்கலாம், உங்களுக்கு தேவையான பண உதவியை நாங்க டாலர்ல தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற 2 ஆஃபர் முன்வைக்கப்பட்டது. பொதுவாக ஒரு ஆயுத குழுவுக்கு இந்த 2 ஆஃபர்கள் கொடுக்கப்பட்டால் கண்டிப்பாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா பயங்கரவாத பட்டியலில் இருந்து ரிமூவ் பண்ணப்பட்டா அவங்களுக்கு தேவையானது அபிஷியலாகவே வெளிப்படையாக செய்ய முடியும். இப்ப நமக்கு தெரியும், சிரியாவுல தற்போது ஆட்சியை கைப்பற்றிக்கக்கூடிய HTS அமைப்பை பொறுத்தவரையில இவங்க பயங்கரவாத பட்டியலில் இணைக்கப்பட்டிருந்தவங்க, இவர்களை பயங்கரவாத பட்டியலில் இருந்து நாங்கள் நீக்குவோம் என்கிற அறிவிப்புகளை எல்லாம் அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தலைவர் அவரும் பயங்கரவாத பட்டியலில் இருக்கக்கூடியவர், அவரையும் நாங்கள் நீக்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்கிறோம் என்று பல நாடுகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு நிலை வர வேண்டும் என்று எந்த ஒரு மிலிட்டரி விங்கும் ஒரு இராணுவ அமைப்புகளும் விரும்புவார்கள். ஆனாலும் அப்படியான ஒரு ஆஃபர் கொடுக்கப்பட்டும் பாலஸ்தீன சுதந்திரம் தான் எங்களுடைய ஆஃபர், பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரத்தை கொடுங்க, நாங்க தாக்குதல் நடத்துறோம். பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரத்தை கொடுக்காம நீங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவா எவ்வளவு இருந்தாலும் நாங்க உங்க ஆஃபரை ஏத்துக்கிற மாட்டோம், எங்களுக்கு பணமும் தேவையில்லை, எங்களை நீங்கள் பயங்கரவாத பட்டியலிருந்து நீக்க வேண்டிய தேவையும் இல்லை, கண்டிப்பாக நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் என்கிற செய்திகளை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு ஈரானுடைய IRGC இஸ்லாமிய புரட்சிகர படைப்பிரிவு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய படைப்பிரிவுகள் மொத்தமாக தயார் நிலையில் இருக்கின்றன, எந்த தரப்பிலிருந்து எங்கள் மீது எந்த தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அவற்றுக்கு எதிராக நாங்கள் கண்டிப்பாக பதிலடியை கொடுப்பதற்கு தயங்க மாட்டோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், ஈரான் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்த துணியுமா அல்லது அமெரிக்கா நடத்த துணியுமா? அப்படி நடந்தால் என்ன அடுத்த கட்டமாக நடக்கும் என்பதை சில நேரங்களில் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வருகிற போது நிறைய மாற்றங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரு இந்த உக்ரைன் மீதான யுத்தத்தையே உடனடியாக நிறுத்தணும்ங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. ஏன்னா எங்களுக்கு இதுக்காக செலவழிச்சு கொண்டிருக்க முடியாது என்கிற பேச்சுக்களை எல்லாம் அவர் பேசுகிற காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்து வர்றோம். இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறது. அதற்குள் அவர் ஆட்சிக்கு வந்து விட்டதற்கு பிறகு எதற்கெதற்கெல்லாம் கையெழுத்து போடுகிறார் என்பதை நாம் பார்க்க முடியும். ஆனா எப்பொழுதும் ஒன்று புரிஞ்சுக்கிறோம், டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில அந்த ஆள் மைக்குக்கு முன்னாடி இருந்தா என்ன பேசுவாரு, மற்ற நேரத்துல என்ன செய்வாருங்கிறதெல்லாம் புரிய முடியாத ஒரு கேரக்டர். டொனால்ட் ட்ரம்ப் எல்லாம் அனுமானிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி கிடையாது. எதை நினைக்கிறாரோ அதை செய்யக்கூடிய ஒரு ஆளு. ஏன்னா அந்த பணப்புழக்கத்திலேயே பழக்கப்பட்டவர். எலான் மாஸ்க் அப்படித்தானே, நினைச்சதை செய்யக்கூடிய ஒரு ஆள் தானே. அது மாதிரியான ஒரு ஆளுங்கிறதுனால அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எதையும் செய்யலாம். ஒரு கையெழுத்துல சில விஷயங்களை முடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை அல்லாஹுதான் அதற்குரிய வாய்ப்புகளை திறந்து கொடுக்க வேண்டும். அல்லாஹுதான் காரியங்கள் லேசாக முடிவதற்குரிய அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை மட்டும்தான் நாம் இங்கே செய்ய முடியும். இந்த நிலையில
கற்றலிலே இடர்படுகின்ற, பொருளாதாரத்திலே பின்னிக்கின்ற மாணவர்கள் எப்பொழுதும் கல்வியிலே தோற்று போகக்கூடாது என்ற நல்ல நோக்கத்தையும் உயர்வான எண்ணங்களையும் கொண்ட இந்த புனிதமான செயற்பாட்டுக்கு நாம் முதலிலே இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இந்த நற்காரியங்களை செய்கின்றவர்களுக்கு அல்லாஹ் தாலா உடல் ஆரோக்கியங்களையும் எல்லா பாக்கியங்களையும் வழங்க வேண்டும் என்றும் உங்கள் சார்பாக நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இவர்களது செயற்பாடு என்றென்றும் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும், இந்த சேவை தொடர வேண்டும் என்றும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன்.
அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்கள் வழங்குவதற்கான உதவியை உங்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் தரக்கூடிய உதவிகளை கொண்டு முதல் கட்டமாக இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்தினுடைய சம்மாந்துறை அல் அஸ்ஹர் பாடசாலையில இன்னைக்கு இந்த பாடசாலை உபகரணங்கள் வழங்குகிற நிகழ்வு நடைபெற்று வருகிறது. பாடசாலையினுடைய அதிபர் அதே போன்று ஆசிரியர்களுடைய முழுமையான ஒத்துழைப்போடு இந்த நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. எனவே பாடசாலை மாணவர்களுக்காக நீங்கள் செய்கிற சதக்கத்துல் ஜாரியாவை உரிய முறையிலே கொண்டு போய் சேர்க்கிற காரியத்தை செய்து வருகிறோம். நிறைய மாணவர்களுக்கான தேவைகள் இருக்கிற காரணத்தினால் இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்திதான், காசா உள்ளிட்ட பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை நாம் தோற்கடிக்க முடியவில்லை. எனவே இஸ்ரேல் திரும்ப திரும்ப சண்டையில் ஈடுபடுவது என்பது நம்மை நாமே வரித்துக் கொண்டு நமக்கு நாமே நஷ்டத்தை உண்டாக்கக்கூடிய காரியம் என்று சொல்லி இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய உளவுத்துறை அதிகாரி ஒருவர், தன்னுடைய பெயரை வெளியிட விரும்பாத அதிகாரி ஒருவர் ராஜினாமா செய்த செய்திகளை சொல்லியிருக்கிறார் என்று இஸ்ரேலி ஹயோம் என்கிற இஸ்ரேலுடைய பத்திரிகையே செய்தி வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், 2 நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேலுடைய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத்தினுடைய உளவுத்துறை உயர் அதிகாரி அவி ரோஷன் என்கிறவரும் பதவி விலகல் கடிதத்தை கொடுத்திருக்கக்கூடிய செய்திகளுக்கு மத்தியில வடக்கு காசா, நார்த் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய படைப்பிரிவினுடைய கட்டளை அதிகாரியாக செயல்பட்ட பிரிகேடியர் ஜெனரல் ஹைம் கோஹன் என்கிறவரும் ஆல்ரெடி தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார். ஒன்னோ யுத்தத்தை நடத்துங்க, நமக்கு யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாது, கேப்டிவ்ஸை மீட்டு கொண்டு வரவே முடியாது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை இல்லாமலாக்குவது என்பது அசாத்தியமானது, எனவே யுத்தத்தை நிறுத்துங்கள், இல்லை என்றால் நாங்கள் ராஜினாமா செய்துவிட்டு செல்கிறோம் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ராஜினாமா கடிதங்களை கொடுக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருப்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். எனவே பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை தோற்கடிக்கப் போகிறோம், அங்கிருக்கக்கூடிய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வரப்போகிறோம், இனிமேல் பாலஸ்தீனம் எங்களுக்குத்தான் என்றெல்லாம் கொக்கரித்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய ஆட்சி கடைசி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த யுத்தம் நிறுத்தப்பட்டால் உடனடியாக இஸ்ரேலில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தேர்தல் நடத்தப்பட்டால் ஒரு கால் இன்ஷா அல்லாஹ் பெஞ்சமின் நெத்தன்யாகு தோல்வி அடைந்தால் உடனடியாக அவர் ஊழல் குற்றச்சாட்டுகளில் முதன்மையாக கைது செய்யப்படுவார். அதை தொடர்ந்து இராணுவத்தை தவறாக வழிநடத்திய குற்றச்சாட்டுகளில் அவர் கைது செய்யப்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. மர்வான் பிஷாரா போன்ற மூத்த ஊடகவியலாளர்கள் இதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய செய்திகளை நாம் அடிக்கடி பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்று இறைவனிடத்தில் தொடர்ந்து பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக குனுத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள். குனுத்து நாசிலா என்றால் என்ன, அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதெல்லாம் நம்முடைய இதே ரஸ்மினம்மா எஸ்சி டாக்ஸ் என்கிற சேனல்ல தனியாக QURAN hadees ஆதாரத்தோடு வீடியோவாக வெளியிட்டிருக்கிறோம். பார்க்கா சகோதரர்கள் அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கையை முடித்தவனாக முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.